ரத்தம் சிதறிய இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து மோதிய இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் ஒரு பேயாட்டம் ஆடியிருக்காரு டூபேவோட திடீர் என்ட்ரி மரண ஓலையில் இங்கிலாந்து டீம் என்று தாங்க சொல்லணும். வேற மாதிரி வந்துட்டு அட்டி தும்சம் பண்ணியிருக்காரு திடீரென்றி. அண்டு திடுக்கிடும் தகவல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி திக்குமுக்காடி போயிட்டாங்க என்றே சொல்லலாம் டீம் இங்கிலாந்து. ஓகேங்க, அதாவது இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து இரண்டாவது டி டுவெண்ட்டி மேட்ச் வந்துட்டு chennai யில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மேட்ச்சில் இந்த மேட்ச்சில் வந்துட்டு அதாவது எதிரே பார்க்கலங்க, ரெண்டு பேருக்கு பயிற்சி பயிற்சி ஆட்டத்தின் போது மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு. ஒன்று nitish reddy, இன்னொருத்தவர் வந்துட்டு ரிங்கு சிங். அவர் கொஞ்சம் நார்மலாக இருக்கார், ஆனால் ரூல்ட் அவுட்டுங்க nitish reddy அதிகாரப்பூர்வமாக. அவருக்கு பதிலாக வந்துட்டு டூபே கம்பேக் பண்ணார். அண்டு பயிற்சி ஆட்டம் ப்ளே பண்ணாங்க. அதாவது chennai யில் வந்துட்டு டி டுவெண்ட்டி ஆட்டம் வார்ம் அப் மேட்ச் நடந்ததுன்னு வைங்களேன். இந்த வார்ம் அப் போட்டியில் வந்துட்டு சிவம் துபேவை ஒன் டவுனில் இறக்கி விட்டாங்க. ஏன்னா டெஸ்ட் விளையாடிட்டு வராரு இல்லையா, அதனால அவருக்கு ஒரு பயிற்சியாக இருக்கட்டுமேனு சும்மா இறங்கி செஞ்சார். டெஸ்ட்டில் வந்துட்டு அந்த அளவுக்கு இவர் ஃபார்ம் அவுட்டு தான். ஆனால் இங்கே வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டு அவரோட பிளேஸ் என்பதால் பிரித்து மேஞ்சிட்டார் என்றே சொல்லலாம். அவரோட ஸ்லாட்டில் சிக்ஸர் அப்படியே சீறி பாயுது, பேட்டில் பால் படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வின்னு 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 வின்னுன்னு வின்னில் பாஞ்சுது என்றே சொல்லாங்க. இவர் அடில் ரசீத்தோட ஒரே ஓவரில் நாலு சிக்ஸர் வீசியிருக்காரு. அண்ட் ஆர்ச்சரோட ஒரே ஓவரில் இப்போ என்ன ஒரு குட் நியூஸ்னா சீமர்ஸையும் சிக்ஸர் அடிக்கிற எபிலிட்டியை கற்றுருக்காருங்க, லேண்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் ஓவரால் பதிமூணு சிக்ஸர் அடிச்சிருக்காரு. இருபத்தி நாலு பந்தில் சதம் கன்வெர்ட் பண்ணி இங்கிலாந்து டீமை கதற விட்டுருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் தற்போது நடந்து கொண்டு இருக்கிறது chennai ஆடுகளத்தில் இந்தியா டாஸ் வின் பண்ணி பவுலிங்கை தேர்வு பண்ணியிருக்காங்க. பவுலிங்கை தேர்வு பண் பண்ணுவது இந்தியாவுக்கு மிகப்பெரிய சாதகம். காரணம் என்னென்னா சேஸ் பண்ணும்போது மிகப்பெரிய லெவலில் பனிப்பொழிவு அதிகம் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அப்போ வந்துட்டு ரெண்டாவது பந்து வீசுகிற அணிக்கு மிகப்பெரிய கிரிட்டிக்கல், ஓகேவா. அதனால இந்தியா முதல் பவுலிங் நாங்கள் போட்டுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இந்த சூழலில் இந்த டெஸ்ட்டும் இந்தியா வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதில் தாங்க இரண்டு மாற்றம், ரிங்கு சிங்கும் நிதிஷ் ரெட்டியும் இல்லை, அவங்களுக்கு பதிலாக வந்துட்டு வாஷிங்டன் சுந்தர் அண்ட் துருவ் ஜூரல் வந்துட்டு என்ட்ரி ஆயிருக்காங்க, ஓகேவா. பட் shivam dube இந்த பயிற்சி ஆட்டத்தில் பிரித்து மேஞ்சிருக்காரு. மூன்றாவது டி டுவெண்ட்டி போட்டியில் டேரெக்டாக இவருக்கு இடம் கிடைக்கும். ஏன்னா டேரெக்டாக வந்துட்டு வார்ம் அப் மேட்ச் விளையாண்டுருக்காரு இல்லையா, அதனால இன்னைக்கு அவருக்கு இன்னைக்கு மேட்ச்சில் வாய்ப்பு கிடைக்கல. இந்திய ஸ்கோர் வந்துட்டு முந்நூற்றி பத்து ரன் அடிச்சிருந்தாங்க. இவங்க சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க, எண்பது ரனில் ஆல் அவுட் chennai கண்டிஷனில். காரணம் என்ன, வருண் சக்கரவர்த்தி ஆறு விக்கெட், இந்திய ஸ்பின்னர் வந்துட்டு இங்கிலாந்து டீமை பொட்டலம் போட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்டு மரண ஃபார்மில் வந்துட்டு shivam dube வந்துட்டு என்ட்ரி ஆயிருக்காரு. இவருக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி போச்சு. பட் நல்லவன் ஆண்டவன் சோதிக்க மாட்டான், சரியான நேரத்தில் இவர் என்ட்ரி ஆயிருக்காரு. But Nitish Reddy ruled out ஆனது வருத்தமாக இருக்குங்க. ஓகே, தற்போது இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டி chennai யில் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கிலாந்து வந்துட்டு முதல் பேட் பண்ணியிருக்காங்க. இந்திய சூழலை வந்துட்டு இந்திய டீம் சூழலை சமாளிப்பாங்களா? அண்டு இந்திய ஸ்பின்னர் வந்துட்டு எவ்வளோ ரன்குள்ளே அவங்கள ஆல் அவுட் பண்ணுவாங்க, அதாவது எத்தனை ஓவரில் ஆல் அவுட் பண்ணுவாங்க? முதல் மேட்ச் மாதிரியே ஒரு பத்து ஓவருக்குள்ளே வின் பண்ணுவாங்களா டீம் இந்தியா? இங்கிலாந்தை சுருட்டி போடுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.